அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு வேல்மாறல் விளக்க பகுதி, நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களையும் கர்ம வினைகளையும் அழிக்க இந்த பாடல்களை நம்ம பாராயணம் செய்யலாம். சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். அப்படின்னா சுரர்க்கும்னா யாருன்னா தேவர்கள், தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும், மகபதிக்கும்னா இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும், விதிதனக்கும்னா பிரம்மனுக்கும் அர்த்தம், அரிதனக்கும்னா திருமால் அர்த்தம். அதுக்கப்புறம் தம நர தமக்கும்னா உலக மக்கள் அனைவருக்கும், உறும் இடுக்கண் வினை சாடும்னா இடுக்கண்ணது துன்பம்னு அர்த்தம், வினைனா கர்ம வினைகளை வந்து சாடும், அதாச்சும் அழிக்கும்னு அர்த்தம். அதாவது தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மா, திருமால், உலக மக்கள் ஆகியவர்களுக்கும் எல்லாருக்குமே நேரிடும் அந்த துன்பத்தையும் அதற்கு மூல காரணமாக இருக்கின்ற அந்த பூர்வ கர்ம வினைகளையும் தாக்கி அழிக்கும் வேல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை பாடுறப்ப நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களும் கர்ம வினைகளும் அழிந்து நம்ம வாழ்க்கை வளமாகும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.